அனைவருக்கும் சாய் சுபகாலை வணக்கங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 114. ஓம் அவேஷித திகந்தஸ்த பிரஜாபாலன நிஷ்டிதாய நமக. எல்லா திக்குகளிலும் பார்வையை செலுத்தி பக்தர்களை காப்பவருக்கு நமஸ்காரம். நான் என்ன செய்வது? என் பக்தர்களை காப்பதற்காக நான் 4 கைகளை ஒரே நேரத்தில் நீட்ட வேண்டியிருக்கிறது என்றும், என்னை சார்ந்தவர்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும், பறவைகளின் காலில் ஒரு நூலை கட்டி நம்மிடம் இழுத்து கொள்வது போல் அவர்களை நானே என்னிடம் இழுத்து கொள்கிறேன் என்றும் பாபா கூறியுள்ளார். சீரடி மசூதியில் அமர்ந்து இருந்தாலும் அவருடைய பார்வை ஒரே சமயத்தில் பல திக்குகளிலும் சென்று பக்தர்கள் காப்பாற்றப்படுவதை நாம் காண்கின்றோம். நானா சந்தோர்கர் தனது நண்பருடன் சென்ற டோங்கா வண்டி கவிழ்ந்து உயிருக்கே ஆபத்தான நிலையில் கீழே விழுந்தபோது பாபா மசூதியில் ஒரு சங்கநாதம் எழுப்பி, நானாவை நான் சாக விடுவேனா என கூறி அவருக்கு ஒரு சிறு காயம் கூட ஏற்படாமல் காப்பாற்றுகிறார். கொல்லனுடைய உலையில் விழுந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். இது போன்று பற்பல நிகழ்வுகள், பற்பல நிகழ்வுகள். தாம் தூங்குவதே இல்லை என்றும் தம் பக்தர்களை பற்றி சதா நினைத்து கொண்டிருப்பதாகவும் பாபா கூறுகிறார். பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் பாபாவின் இந்த மிகப்பெரிய தன்மை, அதாவது எல்லா திக்குகளிலும் பார்வையை செலுத்தி பக்தர்களை காப்பது நன்கு விளங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.